Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ரெண்டாயிரத்து பதினான்கு லோக்சபா தேர்தல் அப்போ உத்தரப்பிரதேசத்துல மோடி முதல் முறையா போட்டியிட்டாரு. அப்போ கிடைச்ச பெரும் ஆதரவுக்கு மத்தியில அங்க இருக்கிற எண்பது தொகுதிகள்ல எழுபத்தோரு இடங்களை பாரதிய ஜனதா கைப்பற்றுச்சு. ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல அறுபத்தி இரண்டு இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றி மத்தியில மறுபடியும் ஆட்சி அமைச்சது. ஆனா இந்த முறை வெறும் முப்பத்து மூணு இடங்களை மட்டுமே பாரதிய ஜனதா ஜெயிச்சிருக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள நிலவர உள்ள அரசியல் இதுக்கான காரணமா சொல்லப்படுது. சிட்டிங் எம்பிக்கள் சிலருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு வேறு சிலருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அத்தோட ரஜ்புத் மற்றும் ஓபிசி ஓட்டு வங்கி கடுமையா சரிவை கண்டிருக்கு. குறிப்பா ரஜ்புத் வம்சத்தினர் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வாக்களிக்கிறது அப்படின்ற தீர்மானமே நிறைவேற்றினாங்க. முஸ்லிம்களுக்கு எதிரான புல்டோசர் நடவடிக்கையும் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக திரும்பிட்டதா சொல்றாங்க. யாதவ் சமூகம் மற்றும் முஸ்லிம்களை குறி வச்சு சமாஜ்வாதி கட்சியோட அகிலேஷ் யாதவ் எடுத்த முயற்சிகள் இண்டி கூட்டணிக்கு கை கொடுத்தது. இதுவே உத்தரப்பிரதேசத்துல பாரதிய ஜனதா கூட்டணிக்கு பெரும் பின்னடைவை தந்திருக்கு.